அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், இன்று திருப்பந்துருத்தி அன்னதானம் சிறப்பாக ஆரம்பிக்கப்பட்டது. நிறைய நல்ல நண்பர்கள் அந்த பக்கத்தில் வந்து வந்திருந்தாங்க. திருவாரூர், தஞ்சாவூர், வல்லம், மன்னார்குடி, இந்த பக்கம் மாயவரம், பாண்டிச்சேரி, நல்ல நல்ல மக்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நிறைய பேரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு. வாலாடி அவர்கள் எல்லோருக்கும் என் மனமார்ந்த நன்றி. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அன்னதானம் வந்து இது ஃபுல்லாக யார் செலவு பண்ணது அப்படின்னு சொன்னால் திரு முத்துக்குமார் பழனியப்பன். இவங்க வந்து அரிமளத்தை சேர்ந்தவங்க. இப்போ இருக்கிறது கோயம்புத்தூரில். அவங்க தான் முழு செலவும் ஏற்றுக்கிட்டாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா வந்து என்னோடய ஸ்டாண்டர்டுக்கு இல்லை. என்னோடய ஸ்டாண்டர்ட்னால் நான் ஒரு பெஞ்ச் மார்க் வச்சுருக்கேன். ரைஸ் வேகலை சரியாக, அப்புறம் ரெண்டாவது வந்து மினரல் வாட்டரில் வடிக்கிறதுனால கொஞ்சம் கவனம் இருந்திருக்கலாம். வடை வந்து அவ்வளோ சரியாக இல்லை. ஸோ நான் என்ன சொல்லிட்டேன்னா, திருவாரூரில் யார் சமைக்கிறாங்களோ அவங்களே கொண்டு வந்துடலாம்னு சொல்லியிருக்கேன். கொஞ்சம் மேபி அந்த ஊர் மக்களுக்கு அது நல்ல சுவையான சாப்பாடாக இருக்கும். பட் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஸோ நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் முத்துக்குமார் சார்கிட்ட. I'm sorry, next time இது வந்து ரிப்பீட் ஆகாது. அடுத்த முறை வந்து சாம் அமெரிக்கா அவங்க வந்து முழு செலவையும் ஏற்றுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அன்பு சகோதரிக்கு என் மனமார்ந்த நன்றி. நெக்ஸ்ட் டைம் வந்து ஃபைனஸ்ட் ஃபுட்டாக இருக்கும். இது போல் இந்த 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 அன்னதானத்துக்கு வரக்கூடியவர்கள் தயவுசெய்து உங்களை ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். அமாவாசை அன்னைக்கு திதி கொடுக்குற பழக்கம் இருந்தது, மாத திதினா அந்த பிராமணரை வச்சு அங்கேயே கோயிலில் ஒரு அர்ச்சகர் உண்டு, போய் கொடுத்துட்டு வாங்க. அது ஒரு நல்ல நல்ல நிகழ்வாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே பாசிட்டிவாக இருக்குன்றது என்னோட தாழ்மையான கருத்து. இன்ஃபேக்ட் வந்து ஒரு வேடிக்கை என்னென்னா வந்து ஒரு 3 பாட்டி வந்து தட்டோட வீட்டுக்கு போக பார்த்தாங்க. என்னன்னு கேட்டால், நான் வந்து தட்டுக்காக தான் வந்து சாப்பாடே வாங்க வந்தோம், தட்டுலாம் கிடையாது, போயிட்டு வாங்கன்னு சொல்லியாச்சு. இன்னும் வந்து இது போல் தட்டை எடுத்து போகக்கூடிய ஆட்கள், தட்டு நம்மளோடதுன்னு நினைக்கக்கூடிய எண்ணம் கொண்ட ஆட்கள் இந்த பூமியில் இருக்கிறது தான் வந்து ஆபத்து. ஒரு நல்ல கவர்னன்ஸ் இல்லாமல் போகிறதுக்கு இதெல்லாம் ஒரு முக்கியமான காரணம். ஸோ இவங்களை போடுற ஆட்கள் தான் கடைசியில் 500 ரூபா 1000 ரூபாய்க்கு யார் எக்ஸ்ட்ரா தராங்களோ அவங்க பணத்தை வாங்கிட்டு அவங்க சொல்கிற சின்னத்துக்கு ஓட்டு போட்டு நாடு சுடுகாடாக போகிறதுக்கு காரணம். எல்லாம் இந்த தவறுகள்லாம் நிவர்த்தி செய்யப்படும். அதுக்கான காலம் வெகு தொலைவில் இல்லை. கூடிய விரைவில் விருதாச்சலம் கொளஞ்சியப்பர் கோயிலையும் அன்னதானம் துவக்கப்பட இருக்கின்றது. அதற்கான முன்முயற்சிகளை சிலர் எடுத்து வருகின்றார்கள். அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி.
எனக்கு தெரிஞ்சு எவ்ரி திங் கோஸ் வெல் 250 ஆலயங்கள் வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு இருக்குது. ஸோ நல்லதே நடக்கும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மங்களூர் ட்ரிப்பு ஒன் டே ட்ரிப்பு போயிட்டு வாங்க, ஒரு பெரிய லைஃப் சேஞ்சிங் மொமெண்ட்டாக இருக்கும். அது வந்து ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு விஷயம், கம்பேரிசனே இல்லாத ஒரு கோவில். நிறைய பேர் கோவில் பேர்லாம் கேட்டாங்க, இது கூட ஒருத்தன் கேட்டிருந்தாங்க. தயவுசெய்து என்னை வற்புறுத்தாதீங்க. எங்கள் ஆட்கள் சம்பாதிக்கிறாங்கன்னா ஆமாம் சம்பாதிக்கிறாங்க, அதில் எனக்கு எதாவது லாபம்னா கிடையாது. நல்ல நோக்கத்துக்காக நான் பண்ணுறேன். இது எங்கள் நம்ம ஊர் ஜோசிக்காரன்ட்ட போய்ட்டு அந்த கோயில் மாட்டிக்கிட்டு அல்லோலப்படுறதுக்கு முன்னாடி மக்களுக்கு வந்து ஒரு தெளிவான ஆன்மீக பாதையை நான் காமிக்கிறேன். யாருக்கு விருப்பம் இருக்கோ அதை யூஸ் பண்ணி அந்த கோயிலை போய் பார்த்துட்டு வாங்க. நம்பர் 2 வந்து ஸ்ரீசைலம், திருவிடைமருதூர், திருப்புடைமருதூர். இது வந்து ஒரு 3 டேஸ் ட்ரிப்பு, சூப்பரான ட்ரிப்பு. அதை நீங்கள் வந்து மிஸ் பண்ணாதீங்க. வர 25ஆம் தேதி ஆரம்பமாகின்றது. அது ஏசி டெம்போ ட்ராவலர் இல்லை ஏசி வால்வோ பஸ் எப்படின்ற ஆட்களை வச்சு தான் அதை அவங்க தீர்மானிப்பாங்க. ஸோ நல்ல ட்ரிப்பு. நான் சொல்லிட்டேன், எவ்வளோ பேர் வராங்களோ அவ்வளோ பேர் கூப்பிட்டு போயிடுங்க, இவ்வளோ பேர் வந்தால் தான் கூப்பிட்டு போகலாம் கிடையாது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். ஸோ நல்ல ஒரு ஆன்மீக சுற்றுப்பயணம் உங்களுக்காக காத்திருக்கின்றது. அதே போல் புதுக்கோட்டை ஸ்ரீராம் மனோகர் வந்து கேரளா ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணுறார். கேரளா கன்னியாகுமரி பார்டரில் உள்ள ஒரு சிறப்பு மிக்க சாமானியனுக்கு தெரியாத கோயில்கள், ஒரு சில கோயில்களையும் தெரிந்த கோயில்கள் சில கோயில்களையும் இணைத்து ஒரு ட்ரெயின் ஜேர்னி தான் அது. அதுக்கப்புறம் அங்கேருந்து டெம்போரா எடுத்துகிட்டு போகிற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. ஸோ அதையும் மிஸ் பண்ணாதீங்க. இதுலேயும் ஜீப் டிரைவ்லாம் உண்டு. டஃப்பான டெரைன் அது. ஸோ எல்லாமே இனிமேல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வித்தியாசமான கோணத்தில் தான் இருக்கும். நம்பர் 2, 2 நாளைக்கு முன்னாடி நான் பழனிக்கு ட்ரெயினில் வரேன். எனக்கு வந்து அப்பர் பர்த்து, அதாவது 4 பேர் இருக்கிற இடத்துல அப்பர் பர்த்து, அது நம்பர் 2. அது ஏற முடியாது மற்றவங்க மாதிரி, அது வந்து கம்பி இருக்காது. அப்போ நான் டிடியில் சொல்கிறேன், சார் ஃபஸ்ட் ஏசி எனக்கு நான் கரண்ட் அவைலபிலிட்டி காமிக்குது, எனக்கு கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறேன். சார் அதை நான் புக் பண்ண முடியாது, நீங்கள் வேணால் புக் பண்ணுங்கள், அப்போ இந்த டிக்கெட் வேஸ்ட் ஆகிடுன்னு சொல்கிறாரு. அப்புறம் அவர் நிறைய யோசிச்சு பார்த்து, சார் உங்களுக்கு என்ன இந்த பர்த்து ஏறது சிரமமாக இருக்குது? ஆமாம். அப்போ நீங்கள் வந்து அந்த பக்கத்து கோச்சில் லோயர் பர்த்து சைடு லோயருக்கு எடுத்துங்கன்னு சொல்லிட்டார். ஆனால் உண்மையிலே தெய்வம் மாதிரி அந்த மனிதர் கொடுத்தார் அந்த சைடு லோயரை. அதுக்காக தான் நான் வந்து பர்த்து மாறணும்னு சொன்னேன், கோச் மாறணும்னு சொன்னேன். பயங்கர ஃபீவர், விடிய விடிய, அதாவது வந்து ஃபீவர்னால் டு the core fever. நான் தூங்கினா தூங்கிடுவேன். ஒவ்வொரு ட்ரெயின் ஸ்டாப்பிங்லேயும் நான் வந்து ஏஞ்சி அந்த ஊர் பேர் பார்க்குறேன். காட்பாடி பார்க்குறேன், சேலம் பார்க்குறேன், நாமக்கல் பார்க்குறேன், மோகனூர் பார்க்குறேன், கரூர் பார்க்குறேன், திண்டுக்கல் பார்க்குறேன், ஒட்டன்சத்திரம் பார்க்குறேன், அந்த அளவுக்கு பெயின். இது வந்து இது ஒரு சின்ன ஒரு கருத்து இருக்குது. என்னென்னா வந்து முதல் நாள் வீட்டில் வந்து ஒரு மிளகாப்பொடி, உங்களுக்கெல்லாம் தெரியும், திருநெல்வேலிலாம் மிளகாப்பொடிக்கு எண்ணெய் ஊற்றி தான் சாப்பிடுவாங்க. நான் எப்போதும் நெய் ஊற்றி சாப்பிடுவேன். பட் ஆனால் இந்த வாட்டி எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டேன். உடனே ஒரு உடம்புல ஒரு சேஞ்சு, மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருந்தேன் நான். ரெண்டாவது நாளும் இதே போல் ஒரு விஷயம், இட்லி பொறுத்த சாப்பிட்ற ஊருக்கு போட்டு மாதிரி அப்படின்ட்டு மிளகாப்பொடி வித் எண்ணெய் போட்டு தான் சாப்பிட்றேன். உடனே ஃபீவர் வந்துச்சு வீட்டில். என் ஒய்ஃப்ட்ட சொல்கிறேன், பயங்கர ஃபீவரிஷாக இருக்குது, உடம்பு டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, I am not well அப்படின்ட்டு. அவளுக்கு தெரியல என்ன விஷயம்னு சொல்லிட்டு. அப்புறம் நல்லா தெரிஞ்சது, ரெண்டு நாளும் நான் சாப்பிட்ட அந்த மிளகாப்பொடிக்கு அப்புறம் தான் அந்த எஃபெக்ட்டு. அப்போ மிளகாப்பொடி ப்ராப்ளமாக என்ன ப்ராப்ளமா அப்படின்னா எண்ணெய் தான் ப்ராப்ளம். எண்ணெய் வந்து செக்கு எண்ணெய் தான். உங்கள் எல்லாருக்குமே சொல்கிறேன், ரெண்டு வகையான எண்ணெய்கள் இருக்குது செக்கு எண்ணெயில். ஒன்று மர செக்கு, ஒன்று வந்து இரும்பு செக்கு. மர செக்கு வந்து அவ்வளோ சேஃப்டி இல்லை. நீங்கள் நல்லது தான், ஒரு மாதத்துக்குள்ளே அதை யூஸ் பண்ணணும். ஒரு மாதத்துக்கு மேலே போச்சுன்னா அது அவ்வளோ சிறப்பான ஒரு பலன்களை வாங்குறவங்களுக்கும் வச்சுருக்கவங்களுக்கும் கொடுக்கறதில்ல. அதான் உண்மையும் கூட. ஸோ நான் உடனே கூப்பிட்டு எங்கள் அம்மாக்கிட்ட ஒரு விஷயம் சொன்னேன். அதான் நானும் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறேன். நீங்களும் வந்து உங்கள் லைஃப்பில் இந்த மர செக்கு பற்றி எனக்கு நாலேஜ் கிடையாது, இந்த இரும்பு செக்கு பற்றிலாம் நாலேஜ் கிடையாது. ஒரு கால் நான் சொல்கிறது சரின்னா நீங்கள் ஏற்றுங்க, நீங்களும் மாற்றிங்க. தவறுன்னா அதை அப்படியே ஸ்கிப் பண்ணி போயிடுங்க. But I am very sure மரச்செக்கு எண்ணெய் வந்து நல்லதல்ல என்பதை ஆணித்தரமாக சொல்கிறேன். அதை ரெண்டு பேர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். ரெண்டு பேரும் அதை ஆமோதிச்சிருக்காங்க. அதுக்கு காரணங்களும் சொன்னாங்க. அது நம்ம அந்த பிஸ்னஸ்க்கு அகேன்ஸ்டாக நான் சொல்கிற மாதிரி ஆகிடும், அதனால தான் நான் விவரிக்க விரும்பலை. பட் இதை நீங்கள் கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மூன்றாவது வந்து நீங்கள் நடந்த சம்பவம் ஒன்று. ஒரு அம்மா ஒரு பையனுக்குள்ள ஒரு சின்ன ஒரு மன போராட்டம். எனக்கு ஒரு விஷயம் தெரியும். அந்த அம்மாவுடைய மருமகள் எனக்கு எதேச்சா மெசேஜ் பண்ணுறாங்க. நான் ஒரு நிமிஷம் பேசணும்னு சொல்கிறேன், பேசுகிறாங்க. நான் ஒரு முக்கியமான விஷயத்தை கம்யூனிகேட் பண்ணிடுறேன். ஆனால் கம்யூனிகேட் பண்ணும்போதே தெரியும், நாளைக்கு அவங்க பையன் கேட்கலாம், என்னை விட சொக்கலிங்கம் ரொம்ப முக்கியமா அப்படின்னு சொல்லி ஒரு கேட்கலாம். ஏன்னா அது போன வாரமே நான் இந்த விஷயத்தை நான் பண்ணுறேன்னு சொன்னேன். அவங்க பண்ணலை. பட் அது ரொம்ப சீரியஸான இஷ்யூ. ரெண்டு காரணங்களுக்காக. வீடுனா சண்டை சச்சரவுகள் இருக்கும், அது ரெண்டாவது விஷயம். இருக்கிற வீடு இல்லாத வீடு, பொண்ணுங்கள் வந்து பண்ணக்கூடிய அவங்களுடைய குணாதிசயங்கள், இது இந்த சப்ஜெக்ட்குள்ளே நான் போகல. மாமியார் மருமகள் ரொம்ப, மாமியாரும் மாமனாரும் ரொம்ப சாஃப்டானா கூட இவங்க சைடில் என்ன ப்ளஸ் அவங்க சைடில் என்ன ப்ளஸ்னால் எனக்கு தெரியாது. பட் உறவுகள் பிரியறது நல்லதில்லை, ரெண்டு காரணங்களுக்காக. ஒன்று, இப்போ ஒரு மாமனார் மாமியார் வீட்டை விட்டு வெளியேறிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது அந்த அந்த பையனுக்கும் கெட்ட பேர் வரும் இல்லையா? இவன் நல்லா இருக்கான், இவன் அம்மா அப்பாவுக்கு சோறு போடல அமிச்சிட்டான்னு ஒரு கெட்ட பேர் வரும் இல்லையா? அதுதான் ஒரு ரீசன். ரெண்டாவது, எந்த தவறும் பண்ணாத பேரம்பேத்திகள் பாதிக்கப்படுவாங்க தன்னுடைய பாட்டி தாத்தாவை பார்க்காம அப்படின்ற ஒரு விஷயந்தான். அது நானாக கூப்பிட்டு சொல்லலை, அவங்க மெசேஜ் பண்ணதால நான் கூப்பிட்டு சொன்னேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, மேபி இதில் எனக்கு வந்து ஒரு கெட்ட பேர் ஏற்படலாம், எனக்கு ஒரு சங்கடம் வந்து சொக்கலிங்கம் வந்து எங்கள் அம்மாவுக்கு நான் அவ்வளோ முக்கியமாக என்னை விட, நான் உங்கள் பையனுக்கு கூட என் மேலே வெறுப்பு வரலாம், கோபம் வரலாம். ப்ளீஸ் ஃபாதர். காரணம் வந்து நான் அந்த அக்காலாம் வந்து யாரையெல்லாம் சொல்ல மாட்டேன், நான் ரொம்ப ஆத்மார்த்தமாக சொல்லக்கூடிய உறவு அது. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப என்கிட்ட ரொம்ப கனெக்டடான ஒரு ஃபிகர் அவங்க. அதனால் நமக்கு என்ன கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்ல, பட் அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றத அந்த விஷயம் பண்ணேன். அவங்ககிட்ட நான் கூப்பிட்டு சொல்லிட்டேன். அவங்க மருமக பேசினாங்க. நான் இப்போ திருப்பந்தூர்த்தி கோயிலில் இருந்தேன், அப்போ தான் நடந்தது. நான் இதான் சொன்னேன். இன்ஃபேக்ட் வந்து கொஞ்ச நாள் பிரிஞ்சிருங்க, கொஞ்ச நாள் வந்து நீங்கள் போங்க, அவங்க வரட்டும், 10 நாள் இங்கே இருக்கட்டும், 20 நாள் அவங்க தனியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டேன். ஒரு வயசுக்கு மேலே பெரியவங்களுக்கு, வயதானவர்களுக்கு ஒரு கொஞ்சம் கேப் கொடுத்துருங்க. அவங்க கொஞ்சம் அவங்களுக்கு அவங்களுடைய நடவடிக்கைகள்லாம் பார்த்திங்கன்னா வந்து யங்ஸ்டர்ஸோட மிங்கிள் ஆக முடியாது. ஸோ கொஞ்சம் தனிமை தேவைப்படும் அவங்களுக்கு. ஸோ அந்த ஸ்பேஸை வந்து பிள்ளைகள் வந்து அப்பா அம்மாவுக்கு உருவாக்கி கொடுக்கட்டும். இல்லாட்டியா வந்து அப்பா அம்மாவுடைய ஃப்ரீக்குவென்சி வேறு இருக்கும், பையன், மருமக, மாப்பிள்ளை இவங்க ஃப்ரீக்குவென்சி வேறு லெவல் இருக்கும். நம்ம ஒன்றா இருக்கோம்னா சண்டை சுற்றுலாம். சாதாரண விஷயம் கூட புதகரமாக ஆக்கப்பட்டு அது ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் செய்தது சரி. அதுக்காக என்ன சொல்கிறது, என்ன பழி வந்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன் நான். பட் அவங்களுக்கு தெரியும், அந்த சிஸ்டருக்கு தெரியும், நான் எது பண்ணாலும் நல்லா தான் பண்ணணும்னு சொல்லிட்டு. அவங்கள பொறுத்தவரைக்கும் ஒன்றும் இது கிடையாது. அந்த ஒரு வார்த்தை தான். அதே தான் அவங்க சன்னும் ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி சார் சொல்லி தான் எனக்கு தெரியணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. மேபி எனக்கு ஒரு ஏற்கனவே நான் டஃப்பான டே முந்தானத்து நைட்லேருந்து ஏன்டா அப்படின்ற அளவுக்கு வலி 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 பெயினாக டு the கோரு. நேற்று வீடியோவும் சம்பவம் மேனேஜ் பண்ணி போட்டேன். பண்ணி அன்னதானத்துக்கெலாம் போகலை. லாஸ்ட்டாக ஒரு 10 மினிட்ஸ் போயிட்டு நான் கிளம்பிட்டேன். 15 மினிட்ஸ் மேலே இல்லை. அன்னதானத்தை நீங்களே பார்த்துங்கன்னு சொல்லிட்டேன் நான். போனதே அதுக்கு தான். பட்டு இன்னும் இந்த சம்பவம் கூட ஒரு சின்ன நிழல் தான். ஒரு நான் கூட யோசிச்சேன், நம்ம சொன்ன தப்பா அப்படின்ட்டு. Whatever the case maybe, இந்த விஷயத்தை யார் பூனைக்கு மணி கட்டுவாங்கன்னு இருந்தாங்க, நான் கட்டிட்டேன். நல்லதோ கெட்டதோ பழி அத்தனையும் என்கிட்ட வரட்டும், புண்ணியங்கள் அத்தனையும் அவங்கள்ட்ட போட்டுன்ட்டு அந்த குடும்பத்துக்கு ஏதோ ஒரு நல்லது பண்ணணுன்றக்காக. ஸோ நீங்களும் வந்து இது போல் இடங்களில் உங்களுக்கு நல்ல பேர் வரும்னு நினைக்காமல் பொதுவாக எது நல்லதோ அதை நீங்கள் செய்யறதுக்கு எப்போதுமே ஆயத்தமாக்கிக் கொள்ளுங்கள். இது இன்றைக்கு பார்க்க வேண்டிய சின்ன சின்ன விஷயங்கள். நாம் ஏற்கனவே ஒரு சீரியஸ் பார்த்துட்ருக்கோம், அந்த பணக்காரர்கள் வந்து எப்படி அப்படின்ற ஒரு விஷயத்த. அதில் முதல் பாயிண்ட் வந்து பணக்காரர்கள் தங்களுடைய இலக்கு என்ன என்று மிக சரியாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள்.
எய்ம், அம்பிஷன் இன் மைண்டு, அது ரொம்ப தெளிவாக இருக்கும், துல்லியமாக இருக்கும் பணக்காரர்களை பொறுத்த வரைக்கும். இதுக்கு நம்பர் 1. நம்பர் 2 வந்து ஏதாவது லக்ஸுரி பொருள் வாங்கினாலும் அது வேல்யூ பார்த்து தான் வாங்குவாங்க. ஒரு பொருள் வந்து 1 கோடி வாங்குகிறோம், ஆனால் அது ஒர்த்தா, 1 கோடிக்கு ஒர்த்தா அப்படின்றத வந்து அவங்க டிசிஷன் எடுத்து தான் வாங்குவாங்க. ஜஸ்ட் லைக் that அவன் வாங்குறான் இவன் வாங்குறான்லாம் பண்ண மாட்டாங்க. மூணாவது வந்து நேரத்தை பணம் போல் மதிப்பார்கள். பணத்தை நேரம் போல் இல்லை, நேரத்தை பணம் போல் மதிப்பார்கள். அதனால தான் அவங்களுக்கு பணம் அதிகமாக வருகின்றது. எவன் வந்து ரொம்ப பங்க்சுவலாக இருக்கணும், அதுதான் வந்து ஒரு டைமில் வந்து பெரிய பணக்காரன் ஆகிறதுக்கான பிள்ளையார் சுழி. நாலாவது வந்து ரைட் பீப்புளுடன் தொடர்பு வைத்திருப்பார்கள். அந்த கனெக்டிவிட்டி ஓவர் the phone, டக்கு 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 டக்குன்ட்டு. இதை நான் கற்றுக்கிட்டேன், நீங்களும் கற்றுக்கணும். உதாரணத்துக்கு ரைட் பீப்புள்னு நான் சொல்லும்போது ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி ஒரு நண்பர் ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு விஷயம் கேட்குறாங்க. யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஒரு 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 மிக முக்கியமான ஒரு என்ன சொல்கிறது, ரகசியங்களுக்குள் மௌனமாக இருக்க வேண்டிய விஷயம் அது. உடனே நோ டைமில் அந்த டேட்டா எடுத்து கொடுத்துட்டார். ஸ்டன் ஆகிட்டார் அந்த ஆப்போசிட்டில் ஹெல்ப் கேட்டவர். எப்படின்னா இது அப்படி பாசிபிள்னு சொல்லிட்டு. அதான் அதுக்கு நான் ஆன்சர் என்ன சொல்லுவேன்னா, ரைட் பீப்புளோட நான் கனெக்ட் ஆகிருக்கிறதுனால நீங்கள் எங்கே வேணாலும் வந்து எனக்கு அந்த கனெக்டிவிட்டி உண்டு. ஸோ அதை எட் அனதர் டைம் வந்து அது ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. Self discipline, daily routine, habits, work discipline, அப்புறம் முடிகிற வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டி, இது வந்து ஒரு பணக்காரர்களுடைய பேசிக்கான குணாதிசயங்கள். ஆறாவது வந்து புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள தினமும் டைம் எடுத்துக்கொள்வார்கள். புக்ஸு, கோர்ஸ் போகிறது, அவங்க மென்டாஸை மீட் பண்ணி நல்ல விஷயங்கள் கேட்கறது போன்ற விஷயங்கள் அவங்களோட ரொட்டீன் லைஃப்பில் இருக்கும். ஏழாவது ரிஸ்க் எடுப்பார்கள், ஆனால் கால்குலேட் பண்ணி தான் எடுப்பாங்க. ரிஸ்க் எடுக்கிறது ரஸ்க் சாப்பிட்ற மாதிரிலாம் நம்ம படமாக பார்க்கலாம், படத்தில் பார்த்துக்கலாம். ஆனால் பணக்காரர் ஜெயிச்ச அத்தனை பணக்காரனும் ரிஸ்க் எடுத்திருப்பாங்க. ஆனால் அது வந்து ரொம்ப கால்குலேட்டட் ரிஸ்க்காக இருக்கும். ஜஸ்ட் லைக் that கண்ணை மூடிட்டு கடலில் குதிக்கிற மாதிரிலாம் கிடையாது. ஸோ அதுக்கு வந்து காரணம் பேஸ் பார்த்திங்கன்னா தைரியம், தில்லு. தில்லு இருந்தால் துட்டு வருன்றதான் அதுதான். அப்புறம் ஹேங்கர், ஜெலசி, ஈகோ, இவை வந்து தங்களை இன்ஃப்ளூயன்ஸ் செய்ய விட மாட்டார்கள். கோபம், பொறாமை, ஈகோன்றது வந்து தான்ற கர்வம், இது வந்து ஒரு மனிதனை, அதாவது நான் இருக்கேன்னா என்னை அண்ட விட மாட்டேன், அது வந்து பணக்காரருடைய ஹேபிட் அது. அப்புறம் வந்து இவங்களோட டிசிஷன்ஸ் எல்லாமே லாஜிக்கல் பேஸ்டாக இருக்கும். எப்படின்னா வந்து எல்லாமே ப்ரூவன் ஃபார்முலா. ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃபார்முலாக்குள்ளே அடக்கிற மாதிரி தான் இருக்கும். அது வந்து லாஜிக்கல் பேஸ்ட் டிசிஷன் எல்லாமே. அண்ட் பேசுவதை விட அவங்க செய்வது தான் அதிகமாக இருக்கும். பேச்சு குறைவாக இருக்கும், ஆனால் செய்கை வந்து செயல் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக வந்து ட்ரீமிங்க்கும் பிளானிங்க்கும் மேல் எக்ஸிக்யூட் செய்வதில் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அப்போ ட்ரீமிங்னு ஒரு விஷயம் இருக்கும், பிளானிங்னு ஒரு விஷயம் இருக்கும். கனவு காண்புதல், அதுக்கப்புறம் வந்து பிளான் பண்ணுறது அப்படின்னு ஒரு விஷயம் நம்ம சொல்கிறோம், திட்டமிடுதல் அப்படின்னு சொல்கிறோன்னா அதை விட எக்ஸிக்யூஷன், செயலாக்கத்தை தான் அவங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்கும். கவர்மெண்ட்டு, பீப்புள், சுச்சுவேஷன் என்றெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டார்கள். இந்த சிஸ்டம் சரியில்லை, சிஸ்டம் கெட்டு போச்சு, அதெல்லாம் அது மாதிரிலாம் பேச மாட்டாங்க. அப்புறம் சொல்யூஷன் ஓரியன்ட் மைண்ட் செட், எப்போவுமே தீர்வை நோக்கி தான் அவங்க பயணப்படுவாங்க. எல்லாரும் சொல்கிற மாதிரி வந்து பிரச்சனையை அவங்க பார்க்க மாட்டாங்க, பிரச்சனைக்குள்ளே இருக்கக்கூடிய தீர்வு தான் அவங்களுடைய கண்ணில் இருக்கும். So solution orient mind set அவங்களுக்கு இருக்கும். பணக்காரர்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறேன்னா கச்சாம்பக்கம் முச்சான்னு வாழ மாட்டாங்க. அவங்க ரொட்டீனு, பிளானிங்கு, ஷெடியூலிங்கு ரொம்ப ஸ்டடியாக இருக்கும். 15வது வந்து நெகட்டிவ் டைம் வேஸ்டிங் பீப்புளை அவாய்ட் பண்ணுவார்கள். இப்போ நெகட்டிவான தாட்ஸு, டைம் வேஸ்டிங் பீப்புள் இருக்காங்க, புறம் பேசுகிற ஆட்கள்லாம் அவங்க மருந்து கூட பக்கத்தில் வச்சுக்க மாட்டாங்க. ஸோ தயவுசெய்து நீங்களும் நெகட்டிவ் தாட்ஸு, டைம் வேஸ்ட் பண்ணக்கூடிய ஆட்களை பக்கத்தில் வச்சுக்காதீங்க. 16வது வந்து எனர்ஜியை பாதுகாப்பார்கள். Is true. எந்த அளவுக்கு எனர்ஜி சேவ் பண்ணுமோ அந்த அளவுக்கு எனர்ஜி கெயின்டு. அவங்க வந்து அவங்களோட சர்க்கிள் பார்த்திங்கன்னா அப்லிஃப்டிங் அண்டு வந்து ஃபோக்கஸ்டாக இருக்கும். அதுபோல் ஆட்கள் கூட தான் அவங்க பயணப்படுவாங்க. ஸோ நீங்களும் அப்படி தான் இருக்கணும். 18வது வந்து நல்ல ஹெல்த் இல்லைன்னா பணம் பயன் இல்லை என்பதால் டயட்டு, ஒர்க்கிங், அப்புறம் ஃபிட்னஸ் ரொட்டீனை வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா பணம் வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் இல்லைன்னா உங்களுக்கு தான் நஷ்டம். அப்புறம் ஸ்மால் டீட்டெயில் கூட கவனிப்பார்கள். அதாவது இது ரொம்ப முக்கியமான விஷயம். பிஸ்னஸ்ஸு, பீப்புள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து அப்சர்வ் பண்ணதில் அவர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்கில் இருக்கும். உதாரணத்துக்கு வந்து நான் சமீபத்தில் ஒரு பிஸ்னஸ் விஷயமா ஒருத்தர்கிட்ட சொல்கிறேன், இந்த விஷயத்தை இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு அவர் அதை அப்படியே விட்டுட்டு வேறு மாதிரி பண்ணுறாரு. அது வந்து ஒரு பிரச்சனையாக முடியுது. நான் அப்புறம் தள்ளிட்டு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறேன். அவர்கிட்ட சொன்னேன், நான் என்ன சொன்னேன், இதுதானே உனக்கு சொல்ல சொன்னேன், இதுதானே பேசணும், இதுதானே என்னை வந்து கம்யூனிகேட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவரை நான் திட்டினேன். நான் ஒரு ஆக்சுவலாக அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப பெட்டு. அப்புறம் அப்படியே தலையை சுற்றிட்டு, சாரி சார் நான் தெரியாமல் பண்ணிட்டேன். அது தெரியாமல் பண்ணுறதுன்னு இல்லை, ஏன்னா வந்து இது மாதிரி யார் வந்து ரொம்ப ப்ரிசிஷனாக வேலை பார்க்குறாங்களோ வாட் நெக்ஸ்ட்ன்றது அவங்களுக்கு தெரியும், இது பண்ணால் என்ன நடக்குன்றது தெரியும். ஸோ அதனால் அந்த ஸ்மால் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கவனித்து வேலை பார்த்தே ஆகணும். ஸ்மால் டீட்டெயில்ஸ் வந்து கூட கவனித்து வேலை பார்க்குறவங்க கூட நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மாட்டிக்காதீங்க. ஏதாவது வந்து ஜஸ்ட் லைக் that ஏதாவது முட்டாள்தனமாக பேசி மாட்டிக்காதீங்க. 20வது வந்து ஒவ்வொரு ஃபெயிலியரையும் லெசன் நெக்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜியாகவே யூஸ் பண்ணுவார்கள். ஒவ்வொரு லைஃப்பில் எல்லாருக்கும் ஃபெயிலியர் வரும். அப்போ நெக்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜி என்ன, அதை வந்து டிரைவ் பண்ணுறதுக்கு அதை யூஸ் பண்ணுவாங்க அந்த ஃபெயிலியரை.
21 வந்து shortcuts, quick money, overnight success இதெல்லாம் அவங்க டைரக்டர்லேயே கிடையாது, டிக்ஷன்லேயே கிடையாது. லாங் டேர்ம் க்ரோத் பார்த்து தான் அவங்க மூவ் பண்ணுவாங்க. இந்த ஷார்ட்கட்டு, அந்த பிட்காயினு, மல்டி லெவல் மார்க்கெட்டிங்கு, அப்புறம் வந்து குயிக் மணி, 10 ரூபா போட்டால் 20 ரூபா, அந்த இரிடியம்மு, அப்புறம் ஓவர் நைட் சக்ஸஸ், இன்றைக்கி நைட் தூங்க நாளைக்கு பணக்காரன் ஆகணும், இதெல்லாம் அவங்க நம்பிக்கை கிடையாது. ஸோ இது போல் நம்புறவங்க கூட பழகாதீங்க. 22 வந்து அவர்களை அலைபேசுவதை விட லிசன் அதிகமாக பண்ணுவாங்க. அவங்க வந்து ஃபோனில் பேசுறதை விட கேட்கறதுக்கு வந்து நிறைய நேரம் கொடுப்பாங்க. இது கவனம் வச்சுங்க. 23 நன்றி உணர்வோடு இருப்பார்கள். அதாவது மெட்டீரியல் வெல்த் மட்டும் இல்லை, லைஃப் அண்ட் பிளெஸ்ஸிங்ஸையும் அதிகமாக மதிப்பார்கள். அப்புறம் 24 ஒர்க்கிங் சைலண்ட்லி, ரிசல்ட்ஸ் வந்து லவுடு, ஷோ ஆஃப்க்கு ஜீரோ இன்ட்ரெஸ்ட்டு, ரொம்ப அமைதியாக வேலை பார்ப்பாங்க. அவங்க ரிசல்ட் ரொம்ப சத்தமாக இருக்கும். ஷோ ஆஃப், இந்த சீன் போடுறதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அது வந்து அதில் வந்து அவங்களுக்கு துளி கூட நாட்டம் இருக்காது. அண்டு ஃபைனல் பாயிண்ட், 25வது பாயிண்ட்டு, அவர்கள் மணி ஃப்ளோவை தினமும் நோட் பண்ணுவார்கள். Where my money is going என்கின்ற கிளாரிட்டி எப்போதுமே இருக்கும். இந்த பழக்கம் என்கிட்ட உண்டு. இதில் ரொம்ப முக்கியமான இந்த 25ல் எதுனா, உங்கள் பணம் எங்கே போகின்றது என்கின்ற உண்மையை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கடன்லேருந்து தப்பிச்சிடலாம், பணக்காரன் ஆகிடலாம், மிகப்பெரிய பணக்காரன் ஆகிடலாம், மிகப்பெரிய செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழலாம். இந்த 25மே ரொம்ப முக்கியமானது. பணம் எங்கே போகுது தினமுன்ற ஒரு விஷயம் எல்லாத்தோடையும் மிக சிறப்பு வாய்ந்த விஷயம். அதனால தான் அதை கடைசியாக வச்சு நான் சொன்னேன். ஸோ நீங்கள் இன்னிலிருந்து பணம் எங்கே போகுதுன்றது வந்து கூர்ந்து கவனியுங்கள். ஒரு ஒரு வருஷம் கழித்து நீங்கள் பார்க்கும்போது அனாவசிய செலவுகள், அத்தியாவசிய செலவுகள்லாம் நீங்கள் ஈஸியாக தரம் பிரித்து எதுக்கு பண்ணணுமோ அதுக்கு மட்டும் தான் உங்கள் பாக்கெட்லேருந்து பணம் போகுன்றதை நான் உறுதி கூறுகின்றேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுக்கன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சந்திப்போம். எங்களோட மணி ஒர்க் ஷாப் கிளாஸ் வந்து 22, 23 குற்றாலத்தை வச்சு நடைபெற உள்ளது. உங்களுக்கு அதில் இது இந்த வருஷத்தோட நிறைவான வகுப்பாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து ஜனவரி பிப்ரவரிக்கு அப்புறம் தான் எடுப்பேன். நீங்கள் அதை கலந்துக்கணுன்னா 98 403 94 600, 9840394600. இதில் வரக்கூடிய லாபம் வந்து கேன்சர் ஹாஸ்பிட்டலுடைய சென்னை அன்னதானத்துக்கான ஃபுட்டுக்காக தான் செலவு பண்ணுறோம். அதையும் நான் தெளிவுபடுத்துகிறேன். ஏன்னா 2-3 நாள் நான் கொடுக்குறேன்னா எனக்கு வந்து எந்த வித லாப நோக்கம் இல்லாமல் இது ஒரு சர்வீஸ் சென்ட்ரிக்காக தான் இந்த விஷயம் பண்ணுறேன். Just for information. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.